அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடை வீதியிலே மார்க்கெட்டிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சஹாபாக்கள் எல்லாம், அதிலும் குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லாம் பெருமானாரோடு இருக்கிறார்கள். அப்போது பின்னால் இருந்து வந்த ஒருவர் தன் தோளிலே துண்டை போட்டிருந்தார். அதை எடுத்து பெருமானாரின் கழுத்திலே ஒரு சுத்து சுத்தி மிகவும் கெட்டியாக இறுக்கமாக பெருமானாரின் கழுத்தை இறுக்குகிறார், நசுக்குகிறார். பெருமானாரினுடைய அந்த பூவதன முகமெல்லாம் சிவந்து விடுகிறது. அப்போது அவர் கேட்டார், முஹம்மதே, என்னிடத்திலே கடன் வாங்கினீர்களே, ஏன் இன்னும் தரவில்லை? வாங்க மட்டும் தெரியும், கொடுக்க தெரியாதா என்ற விதத்தில் அவர் கேட்கிறார். சிறிது நேரம் கழித்து துண்டை நீக்கிவிட்டார். அருகிலே இருந்த உமர் ரலியல்லாஹு கொந்தளிக்கிறார்கள், துடிக்கிறார்கள். ஆயுதத்தோடு இருந்த அவர்கள் பெருமானாரிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா இவனை இங்கேயே கழுத்தை சீவி விடுவேன், கொன்று விடுவேன், அனுமதி தாருங்கள் என்று துடித்து நிற்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதை தான் நாம் கவனிக்க வேண்டும். உமரே, ஏன் நீங்கள் துடிக்கிறீர்கள், கோபப்படுகிறீர்கள்? அமைதியாக இருங்கள். அவர் கொடுத்த கடனை அவர்தானே கேட்க முடியும், அவருடைய உரிமையை அவர்தான் கேட்க முடியும், அவர் கரெக்டாக தானே கேட்கிறார். நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? நபியே, ரசூலுல்லாவே, கடன் வாங்குனீங்கன்னா ஒழுங்கா கொடுத்துட வேண்டியதானே, எனக்கு தானே நீங்க உபதேசம் செய்ய வேண்டும் என்று ஈருலக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு உபதேசிக்க வேண்டியதுதானே என்று உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள். ஆனால் அன்பானவர்களே, நாம் கவனிக்க வேண்டும். அடுத்த நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பெருமானாரின் மீது தவறே கிடையாது. அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், நான் உங்களிடத்திலே கடன் வாங்கினேன் தான், ஆனால் நான் இந்த டேட்டிலே தருவேன் என்று சொன்னேன் அல்லவா, அந்த டேட் இன்னும் வரவே இல்லையே, அந்த தேதி இன்னும் வரவே இல்லையே, அதற்குள் நீங்கள் வந்து கேட்கிறீர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். எனவே பெருமானாரின் மீது தவறே இல்லை. பெருமானார் கால கெடுவு சொல்லிவிட்டார்கள், அதற்குள் பெருமானார் தந்து விடுவார்கள். ஆனால் அந்த நாள் வருவதற்கு முன்னால் இவர் வந்து கேட்பது இவரின் தவறு. எனவே தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹுவிடம் சொன்னார்கள், உமரே, அவரின் கடனை, அவருக்கு தர வேண்டிய காசை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்றார்கள். அவர்களை அழைத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபத்தோடு அழைத்து செல்லுகிறார்கள். அழைத்து சென்று அவர்களுடைய பணத்தை எல்லாம் உமர் ரலியல்லாஹு கொடுத்து விட்டார்கள். கொடுத்ததும் அவர் உமர் ரலியல்லாஹுவிடத்திலே கேட்டார், யா உமர், உமரே, என்னை தெரியவில்லையா? நான் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டதும் உமர் ரலியல்லாஹு பார்க்கிறார்கள். முகத்தை பார்த்தால் ஒரு மிகப்பெரிய அறிஞர் அவர், வேதக்காரர்களே மிகப்பெரிய அறிஞர். நீங்கள் மிகப்பெரிய அறிஞர் ஆயிருச்சே, நீங்களா இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை செய்தீர்கள் என்று கேட்டதும் அவர் சொன்ன வார்த்தை, உமரே, இல்லை, நான் வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை. முஹம்மது நபியை நான் வேண்டுமென்றே அப்படி செய்யவில்லை. நான் அவர்களை சோதித்தேன். என்னுடைய வேத புத்தகத்திலே, எங்களின் வேத புத்தகத்திலே இறுதி நபியாக ஒருவர் வருவார், அவருடைய பெயர் முஹம்மது என்று எழுதப்பட்டிருந்தது. அவருடைய தன்மைகள் எல்லாம் இப்படி இருக்கும் என்று நிறைய பண்புகள் கூறப்பட்டிருந்தது. அனைத்து பண்புகளையும் அவர்களிடத்திலே நான் பார்த்து விட்டேன். ஆனால் ஒரே ஒரு பண்பை தான் நான் பார்ப்பதற்கு சோதித்தேன். அதாவது மக்கள் எவ்வளவு இன்னல்கள் கொடுத்தாலும் அந்த நபி சகித்துக் கொள்வார்கள் என்ற தன்மை இருந்தது. அதை நான் இப்போது சோதித்தேன், சோதித்து பார்த்து விட்டேன். நான் எவ்வளவு இன்னல் தந்தாலும் பெருமானார் சகித்துக் கொண்டார்கள். அவர்கள் தான் இறுதி நபி என்று நான் சாட்சி கூறுகிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னஹு ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாமாக ஆனார்கள். பெருமானாரின் நற்குணத்தால், சகிப்பு தன்மையால் இஸ்லாமானவர்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள்.